கிளிமூக்கு மீன், சங்கரா மீன் ரெண்டு மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்கப்பா. கிளிமூக்கு மீன் நூறுரூபா, சங்கரா மீன் நூறுரூபா. அதில் ரெண்டு கவலை மீனுமே கொடுத்துருந்தாங்க. கிளி மீன் வேறுன்னு நினைக்கிறேன், கிளிமூக்கு தனியாக அது வேறு வெரைட்டி. பட் எனக்கு ஃபஸ்ட்லாம் அதை பற்றி தெரியாது. கிளி மீன்னாலே ரெண்டுமே ஒன்று தான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் வீடியோஸ்லாம் பார்க்கும்போது அது வேறு ஃபிஷ்ஷு, இது வேறு ஃபிஷ்ஷுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுது. இந்த ஃபிஷ்ஷை ஃபிஷ் குழம்பு வச்சுட்டு ஃபிஷ் ஃப்ரை பண்ணிட்டோம். கிளிமூக்கு மீன் வந்து செம ஃப்ரெஷ்ஷாகவும் சூப்பராகவும் வந்துச்சு. அதை கையில் எடுக்கும் போதே அவ்வளோ ஒரு சாஃப்டாக வழவழப்பாக கொழுக்கு கொழுக்குன்னு சூப்பராக இருந்துச்சு. அது தொடும்போது, டச் பண்ணி பார்க்கும்போது. கிளிமூக்கு மீன், சங்கரா மீன் ரெண்டுமே ஃப்ரை பண்ணிவிட்டு ரெண்டுமே கொஞ்சம் கொஞ்சம் போட்டு குழம்பு வச்சாச்சு. அதோடைய வால் நான் கொஞ்சம் முக்கால் சைஸ் இருக்க மாதிரி த்ரீ ஃபோர்த் சைஸை வந்து கட் பண்ணி ஃப்ரை பண்ணிவிட்டு அதோட தலை பார்ட்டு அதெல்லாமே போட்டு குழம்பு வச்சிட்டோம். கிளிமூக்கு மீன் இது வரைக்கும் சாப்பிட்டு இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஃப்ரை பண்ணாலுமே குழம்பு வச்சாலுமே சூப்பராக இருக்கும். அப்புறம் என்னோடய ஃபேவரட் சங்கரா மீன், அதுவுமே டேஸ்ட் எப்பவுமே சூப்பராக இருக்கும் சங்கரா மீன் குழம்புனாலே. கிளிமூக்கு ஃபிஷ்ஷு நம்ம வீட்டில் வாங்கி க்ளீன் பண்ணும்போது ரொம்பவே சாஃப்டாக இருக்கிறதுனால வழுக்கிட்டு போகும். அப்போ தான் க்ளீன் பண்ணுவாங்க ஃபிஷ் எப்போவுமே. நம்ம இந்த மாதிரி வீட்டில் க்ளீன் பண்ண முடியும்னா கடையிலேருந்து வாங்கிட்டு வரும்போது அங்கேயே க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்துடலாம். ஏன்னா அது ரொம்பவே வழுக்கும். அதுக்கப்புறமா ஃபிஷ் குழம்பு, ஃபிஷ் ஃப்ரை எல்லாமே பண்ணி லஞ்சு சாப்பிட்டோம். அம்மாக்காக தான் மீன்லாம் ரொம்பவே நிறைய சாப்பிட்ணும். அவங்க அவங்களால நிறைய எதுவும் மெல்ல முடியல. ஸோ அதனால் சாஃப்டான கொ சாஃப்டான லன்ச்சு அந்த மாதிரி ஏதாவது அந்த மாதிரி ஃபுட்டாக பார்த்தா சமைச்சு தரோம். ஃபிஷ்ஷு இந்த சிக்கன்லாம் சமைச்சா அவங்களால சாப்பிட முடியல. அதனால் சிக்கனை வந்து இந்த டைம் குட்டி குட்டியாக அரைச்சி அது கூட தக்காளி, வெங்காயம் எல்லாமே மசாலா எல்லாமே அரைச்சி பண்ணிட்டோம். அது ஒரு கிரேவி திக்காக இருக்கும். அதை நம்ம சாப்பாடில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பட் நான் என்ன பண்ணிட்டேன்னா அதை வந்து அந்த தக்காளி வெங்காயத்துக்கான கரெக்டான சிக்கன் போடாமல் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுட்டேன். அதனால் சிக்கன் தான் அதில் அதிகமாக இருந்துச்சு. அதுவுமே நல்லா தான் இருந்தது. அது ஒரு சிக்கன் புட்டு, சிக்கன் தொட்டுக்க மாதிரி வச்சு சாப்பிட்ற மாதிரி அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு டேஸ்ட்டில் இருந்துச்சு. மட்டன் கீமா மாதிரி சிக்கன் கீமா, கொத்துக்கறி அந்த மாதிரி ஏதாவது ஒரு நம்ம அப்படி அந்த மாதிரி நான் அந்த ஃப்ளேவர் அந்த மாதிரி டேஸ்ட்டுன்னு அப்படி நான் சொல்லிகிட்டு இருந்தேன் குக் பண்ணிவிட்டு. அது கரெக்டாக நான் கூட தெரியல, நல்லா இருந்தது. சுறா புட்டு அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி சிக்கன் புட்டு மாதிரி வெங்காயம் தக்காளி எல்லாமே நம்ம குட்டி குட்டியாக நல்லா அரைச்சி போடுறதுனால சிக்கனும் நல்லா கிரைண்ட் பண்ணி போடுறதுனால அது இந்த மாதிரி புட்டு மாதிரி தான் இருந்துச்சு டேஸ்ட்டு. நீங்கள் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபி வேணால் சொல்லுங்கள், நான் ஒரு டைம் குக் பண்ணி அதை ஒரு வீடியோவை ஷூட் பண்ணி உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ப்ராப்பராக ஒரு விலாகாக எடுக்க முடியல. நான் குக் பண்ணுறப்ப வீடியோஸ்லாம் எதுவுமே எடுக்கல. அதனால் குக் பண்ணிவிட்டு ரெசிபிஸ் மட்டும் எடுத்து ஒரு லாங் வீடியோவாக உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். த்ரீ மினிட்ஸ் அப்லோட் பண்ணோம் லாங் வீடியோ. பட் எனக்கு எப்படி அதை ஸ்லோ ஃபாஸ்ட் பண்ணி காமிச்சு டைமிங் கொஞ்சம் செட் ஆகலை. அதனால் ஸ்லோவாக உங்களுக்கு இதே இருக்க மாதிரி தான் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு விலாகில் பார்க்கலாம். See you.